சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயை தொட்டிச்சி அம்மாவை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, நமது கிராமப்புறங்களின் காவலாய் விளங்கக்கூடிய ஸ்ரீ ஐயனார் பகவானுடைய மகா மந்திரம் மற்றும் அவரின் பூஜை முறைகள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாட்சாத் ஐயனார் பகவான் யாரென்று கேட்டால், ஐயன் சிவபெருமானுடைய பரமேஸ்வரனுடைய அவதாரமும் கூட. நமது கிராமப்புறங்களில் மற்றும் நமது குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடிய நமது ஐயனார் பகவானை நாம் முழுமையாக சித்தியாகி கொண்டு காவல் பூஜைகளில் மற்றும் நமக்கு குல தெய்வமாகவும் நமக்கு சகல செல்வங்களும் செல்வாக்கும் உடைய சக்தியாக இருக்கக்கூடிய நமது ஐயனார் பகவானை நாம் சித்தியாக்கி கொள்ளும் முறையில் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஐயனார் பகவான் சில இடங்களில் அசைவ பூஜையும் கிடா வெட்டி மற்றும் கோழி மற்றும் ஆடு பலி கொடுத்தும் வழிபாடு செய்கிறார்கள். சில இடங்களில் சைவ பூஜையும் செய்கிறார்கள். ஐயன் நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மகாசக்தி பரிவார தெய்வமாகவும் விளங்குகிறார். இந்த ஐயனை நம் முழு மனதுடன் நாம் பூஜை செய்து வந்தால் நமக்கு வாழ்க்கையில் எந்தவிதமான துன்பமும் ஏற்படாது. மேலும் செல்வமும் செல்வாக்கும் உடைய மனிதராக நாம் மாறிவிடலாம். இந்த ஐயனை வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் மற்றும் அமாவாசை பௌர்ணமிகளில் நீங்கள் பூஜை செய்து வந்து மேற்கூறிய மகா மந்திரத்தை நீங்கள் உருஜபித்து வந்தால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் உங்கள் குலமும் வளமும் பெற்று நலமுடனும் நீங்கள் வாழலாம். மேலும் ஐயனை வழிபாடு செய்து வந்தால் ஏவல் பில்லி சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகள் ஒருபொழுதும் அண்டாது. இந்த ஐயனுடைய மகா மந்திரம் ஓம் அரிகர புத்திராய புத்திர லாபாய சத்ரு விநாசனாய மத கஜாய வாகனாய பூதநாதாய ஐயனார் சுவாமியே நமக. ஓம் அரிகர புத்திராய புத்திர லாபாய சத்ரு விநாசனாய மத கஜாய வாகனாய பூதநாதாய ஐயனார் சுவாமியே ஸ்வாஹா. இந்த மகா மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாசகர்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து கொண்டால் இந்த மந்திரம் உங்களுக்கு டைப் செய்து உங்கள் வசதிக்கேற்ப நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் கீழே உள்ள மந்திரத்தை படித்து கொள்ளலாம். அனைவரும் ஐயனார் சுவாமியினுடைய மகா மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீடுகளில், உங்கள் குலதெய்வ கோவில்களில், ஐயனார் சுவாமி சன்னதிகளில் நீங்கள் உருஜபித்து வந்தால் உங்களுக்கு ஐயனுடைய பரிவார சக்திகளும் மற்றும் அருளும் கிட்டும். மேலும் துஷ்ட சக்திகள் உடனே விலகிவிடும். குடும்ப தகராறு மற்றும் குடும்ப பிரச்சனை மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும்.
மிக முக்கியமாக சத்ருகளும் நாசம் ஆவார்கள், எதிரிகள் தொல்லை ஒழியும் மற்றும் கெட்ட கனவுகள் வராது. உங்கள் வீடுகள் சுபிட்ச பலனாகவும் விளங்கும். அனைவரும் ஐயனார் மந்திரத்தை உருஜபித்து ஐயனுடைய அருளாசியும் ஆசீர்வாதமும் பெற்று விளங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்கள் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நமக.